கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, பாரதியார் கவிதைகள் பார்க்க போறோம். பாரதியார் அதிக கவிதைகள் எழுதியிருக்காங்க. அதுல ஒரு கவிதை தொகுப்பை இந்த வீடியோல பார்க்கலாம். வந்தே மாதரம் அப்படிங்கிற கவிதை தொகுப்பை பார்க்கலாம். வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். ஜாதி மதங்களை பாரோம், உயர் ஜன்மம் இந்த தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே அன்றி வேறு குலத்தினராயினும் ஒன்றே. வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். ஈனப் பறையர்களேனும் அவர் எம்முடன் வாழ்ந்திங்கு இருப்பவர் அன்றோ, சீனத்தராய் விடுவாரோ பிற தேசத்தர் போல் பல தீங்கிழைப்பாரோ. வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். ஆயிரம் உண்டிங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகலென்ன நீதி. ஓர் தாயின் வயிற்றில் பிறந்தோர் தம்முள் சண்டை செய்தாலும் சகோதரர் அன்றோ. வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வே, நம்மில் ஒற்றுமை நீங்கில் அனைவர்க்கும் தாழ்வே. நன்றிது தேர்ந்திடல் வேண்டும், இந்த ஞானம் வந்தார்பின் நமக்கது வேண்டும். வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். எப்பதம் வாய்த்திடுமேனும் நம்மில் யாவர்க்கும் அந்த நிலை பொதுவாகும். முப்பது கோடியும் வாழ்வோம், வீழில் முப்பது கோடி முழுமையும் வீழ்வோம். வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். புல்லடிமை தொழில் பேணி பண்டு போயின நாட்களுக்கினி மனம் நாணி தொல்லை இகழ்ச்சிகள் தீர இந்த தொண்டு நிலைமையை தூவென்று தள்ளி வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். இந்த காணொளியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.